இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு மொட்டை அடிச்சாதான் முடியும் நல்லா வரும். இது மொட்டை
இது என்ன என்ன ரெண்டு வருஷம் ஆகுமா?
மொட்டை அடிச்சா முடியெல்லாம் வந்துடும். அடிக்காம இருந்தா தான் முடி அப்படியே இருக்கும்.
தேய்ச்ச படுற குட்டுடா.
ஆமா, எங்க அவங்க பெரியப்பா?
ஏன் உனக்கு
எதுவுமே பேசல. ஏதோ பேசுறாங்க பாத்தீங்களா? எதுவுமே பேசுச்சா? சக்குன்னு அடிச்சா அவளுக்கு குஷி இல்லப்பா. இந்த காது குத்த போறாங்க பாரு. டாடி குத்துரும் பாரு, டாடி மாரி.
தம்பி சோறு ஊட்டின அங்கதான் இருக்கும் பாட்டில்.
தண்ணி கொடுக்கவே இல்லை.
அப்புறம் எங்க வச்சீங்க? பஸ்ல மேல
ஏதோ ஒரு பையில கிடக்குங்க.
எடுத்து குடும்ப போய் எந்த பையன் தேடும் தண்ணி தொ- தொண்டை முக்கி போயிடும்.
முடி நல்லா கருங்கருன்னு வளர்ந்துடும் சூப்பராக. கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷம்.
நீ அழுவியா? பால் டப்பா எடுத்துட்டா? பால் வேணுமா ஜூஸ் வேணுமாம்மா? ஜூஸ் இருக்குது, ப- தண்ணி இருக்குது.
செவனா ஒன்று.
செவன் அப்.
நீங்களும் அடம் பண்ணுங்கக்கா.
தேஜு இந்தாண்ட வயசா நீ குளிச்சு
லிஸ்ட் மணி, தனுஷ், உங்க அப்பா, ரோஹிதா வரது எல்லாருக்கும் சொல்லிட்டு மொட்டை அடிக்கணும்.
இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பார்க்கணும்.
ஏன் பொண்டாட்டி அது அதுல வந்துடும்.
இது வந்து முக்கால்வாசி வந்துடும்.
சஞ்சய் தான் எடுக்கிறான்.
அடிக்க அடிக்க தான் நல்லது.
தண்ணி இங்கே வச்சிருந்தாங்க. வந்துடும் கோச்சி வந்துடும்.
ரேவதிங்க பாரு. நீ ரவி போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டியா ஃபர்ஸ்ட்?
தேஜு, அங்க பாரு, அண்ணா அண்ணன் சைடு.
ஜூஸ் எடுத்துக்கிறா தாய். ஆமா, ஒரு ஜூஸ் கூட.
சுடுது தண்ணி.
ஆமா.
வெயில் ஹீட்டுக்கு அது கூட இருக்கிச்சாட்டுக்கு.
ஆ.
அம்மா, பிளேடு மாத்திட்டீங்கல்ல?
அதெல்லாம் மாத்தணும் பாரு, மூணு பில்லு இருக்கு. பில்லோட எல்லாம் யார் பண்றது? பில்லோட மாத்தாம அடிப்போம்.
என்ன சித்தி ஸ்கூல் போறீங்களா திரும்ப?
எடுத்து தம்பி, எடுத்துட்டியா? அக்கா எடுத்து ஜம்முன்னு எடுத்துற. ஏ. அடுத்து டாடி.
டாடிக்கு அப்புறம் தனுஷப்பா.
ஆ.
எப்படிமா?
அப்ப அஞ்சு முட்டையா?
வெளியே போ.
எப்படிமா?
மொட்டை அடிச்சு காத்து குத்தியாச்சு. கம்மலும் போட்டாச்சு. தொங்கிட்டு சுத்திட்டு இருந்தீங்க.
ஆமா, ஆ, இதெல்லாம் ஜஸ்ட்.
பாப்பாட்ட நின்று இப்படியே எடுத்துரு, எடுத்து இங்கே நின்று தோடி எடு.
அப்பா மருமகள் இவளுக்கு வேற இவளுக்கு வேற வெக்கம் வேற வருது வேற.
கிட்ட இருக்கு பாருங்க.
செஞ்சம்மா நல்லா ஜம்முன்னு இறக்கமா இருக்குடா சாய். நீ கேட்ட மாதிரி இருக்கு. குட்டு தேஜாமா குட்டு. மணி எங்க?
என்ன சாமி தொட்டு தொட்டு பாக்குற?
மொட்டை அடிச்ச உடனே முடி இருக்கா அப்படின்னு பாக்குறாப்ல.
இனிமே உனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்ல, இப்படி தூக்கி தூக்கி போட மாட்டேன்.
இழுத்து கொஞ்சம் இருக்குப்பா, இங்க பாருப்பா, இழுத்து கொஞ்சம் இருக்கு.
நான் கிளியன்னா எடுத்துட்டேனே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. நான் வேலையே தான் நம்ம இது இதே மாதிரி தான் எனக்கு.
எல்லாம் போட்டாச்சா?
தொட்டு தொட்டு பாக்குறியா?
இல்ல, ஆளு நம்பர் ஒன்று. இதை பத்தியா ஒரு இது கூட இல்லை, அதுக்கு ஆசை என்ன சாமி?
அவ வளர்ந்துட்டாளா அவள அப்படிதான் அது.
இப்போ அடுத்தது நாளைக்கே ஸ்கூலு ஸ்கூலு எங்க இல்லைம்மா எப்படி ஸ்கூலுக்கு அடுத்து போனா
ஏண்டி சட்டை சரியா போச்சு?
வெரி குட் குட்டு.
அவளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி எடுத்தாச்சு. அவளுக்கு வந்து கீழே இப்படி இருக்கணும், கொஞ்சம் உயரமா இருக்கக்கூடாது.
ம்.
மாமா எடுத்து.
ஐயோ ரேவதி, இனிமே மொட்டச்சி மொட்டச்சி.
இழுத்த மட்டும் கொஞ்சம் இருக்கு பாருங்க.
அதெல்லாம் கிளீன் பண்ணுறேன் திரும்ப.
ஆ, இப்போ திரும்ப காட்டுமா. அதிகம் போட்டு சொட்டாதீங்க.
அதான் அவங்க குழந்தைங்க வந்து மென்ன பண்ண இருந்தா நான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அடிச்சுட்டான்.
அவங்களுக்கு ஒரு மாதிரி அடிச்சாதான் அப்புறம் முடி வளர வளர கொஞ்சம்.
பரவாயில்ல, உன் மண்ணெல்லாம் வெள்ளையா தான் இருக்குது. நான் இல்லடி, அவ பாரு எல்லாம் ஒயிட்டா இருக்கு. இப்ப எனக்கெல்லாம் அடிச்ச இந்த மாதிரி இருக்குமா என்ன? எனக்கு இந்த மாதிரி இருக்காது.
கரெக்டு தான்.
ஏய், இங்க வரு. ஏய், மொட்டச்சி.
நான் மட்டும் போட்டா தேய்ச்சிக்கிட்ட முடியாது, பூ வைக்க முடியாது, தலை சூவ முடியாது.
விடவே மாட்டாங்க. அடடே.
எடுத்துட்டு வந்து.